தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை நேற்று கைது பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இது மாதிரி anna university அந்த ஒரு பிரச்சனை சர்ச்சைகள் தொடர்ந்து இப்போ வந்துக்கிட்டே இருக்கு. இவங்க ரெண்டு பேரை கைது பண்ற அளவுக்கு என்னதான் அப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னே நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியாகுது. அவர் கைப்பட எழுதின ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகுது. அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்றாருன்னா, தாய்மார்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், இப்படின்னு பல தரப்பினர்களுக்கு சட்ட ஒழுங்கு ரீதியாகவும் பாலியல் வன்கொடுமை ரீதியாகவும் தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து மகளிருக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதனால மன அழுத்தத்திற்கும் சொல்ல முடியாத அளவுக்கு சொல்லில் அடங்கா துன்பத்திலே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கடிதத்திலே அவர் குறிப்பிட்டிருப்பாரு. அதே சமயம் இதுக்கெல்லாம் எங்கே தான் தீர்வு கிடைக்க போகுது, இப்போ இருக்க ஆளுங்கட்சியினர்கிட்ட இது சொல்லி எந்த ஒரு பயனும் இல்லை, அதுக்காக தான் இந்த ஒரு கடிதம், உங்களுக்காக உங்க அண்ணன் எப்பயுமே இருப்பேன், நீங்க கல்வியில கவனம் செலுத்துங்க, ஒரு பிரச்சனை இல்லாம ஒரு தமிழ்நாட்டை நம்ம கண்டிப்பா உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சொல்லியிருப்பாரு. அன்புடன் உங்கள் விஜய் அண்ணன் சொல்லி அதை முடிச்சிருப்பாரு. இது ஒரு பக்கம். அன்றைய தினமே என்ன ஆகுதுன்னா, இன்னொரு லெட்டர் பார்த்தீங்கன்னா அவர் கவர்னரை போய் பார்க்குறாரு. ஆர் என் ரவி அப்படின்னு சொல்ல போகிற நம்ம கவர்னர் அவரை போயிட்டு நேரில் சந்திச்சு அதில் சட்ட ஒழுங்கு மற்றும் பெண்களுக்கான பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்யணும், அதே சமயம் நிவாரணம், அதாவது இப்போ புயல் புயல் ஒன்று வந்துச்சு, அந்த புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு என்ன நிவாரணம் கேட்குதோ அதை கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசிற்கு நீங்கள் பரிந்துரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கடிதத்திலையும் அவர் சொல்லியிருப்பார். இது முடிஞ்ச உடனேயும் அவர் கைப்பட எழுதுகிற லெட்டர் என்னாச்சுன்னா, கட்சியினோட தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், மகளிர் அணி இவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா அதை நகல் எடுத்து பொதுமக்களிடையே அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால என்னாச்சுன்னா அவங்க எல்லாரையும் போலீஸ் பார்த்தீங்கன்னா கைது செய்கிறாங்க. கைது செஞ்சு இவங்கள ஒரு மண்டபத்தில், திருமண மண்டபத்தில் இவங்களை எல்லாரையும் அடைச்சி வைக்கிறாங்க. இவங்களை பார்க்க போன தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் கைது பண்றாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனேயும் தளபதி இன்னும் ரொம்ப இந்த விஷயத்துல ரொம்ப அதிரடி காட்ட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அவருக்கு புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், அப்புறம் அவங்க நிர்வாகிகள், கட்சி சார்ந்த நிர்வாகிகள் எல்லாருக்கும் தொலைபேசி மூலியமா அழைப்பும் கொடுத்து பேசியிருக்காரு. நான் இருக்கேன் உங்களுக்காக, என்னால பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. அதே சமயம் இவங்களை நேர்ல பார்க்க வரதா தளபதி இருந்த சமயத்துல அதுக்குள்ள அவங்க எல்லாருமே விடுவிக்கப்பட்டாங்க. இந்த இதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, இது மாதிரி நாம் தமிழர் கட்சியில சீமான் அவரோட தலைமையில பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த இந்த ஒரு பிரச்சனை, இதுக்கு நீதி வழங்கணும், யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கோஷங்களோட அங்க ஒரு இது நடக்குது, அங்க ஒரு கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்தை நடத்தவே விடலை. அதுக்கு இந்த கூட்டம் நடக்க முடியுதுன்னு தெரிஞ்சு அதுக்குள்ளே காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா அங்க வந்து சீமானந்தனை முற்றுகையிட்டுட்டாங்க. அண்ணன் சும்மாவே விட மாட்டாரு, வச்சு வறுத்து எடுத்துட்டாரு. என்னன்னா அங்கேயே கேட்க ஆரம்பிச்சுட்டாரு, ஒண்ணு நீங்களும் எதையும் பண்ண மாட்டீங்க, பண்ண வர எங்களையும் கைது பண்றீங்க, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிச்சாரு. நிறைய தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாரையும் கைது பண்ணி போயிட்டாங்க. எல்லாருமே சீமானனோட தம்பிகள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தலைவர் நாம் தமிழர் கட்சியோட தலைவர் எங்க இருக்காரோ எங்களையும் அங்கேயே கூட்டிட்டு போயிட்டு வைங்க, தனித்தனியா வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் போராட்டத்திலையும் ஈடுபட்டுட்டாங்க. இவங்க ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தோட செயலாளர் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், இன்னொரு பக்கம் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஷத்தோட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு ஹேஷ்டாக் மாதிரி ட்ரெண்ட் பண்ணிட்டோம், போஸ்டர் மாதிரியும் ட்ரெண்ட் பண்ணி அவர் ஒரு பக்கம் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த வன்கொடுமைக்கு எதிராக அவர் பக்கம் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம அண்ணாமலை அவர்கள் பிஜேபியோட நம்ம மாநில தலைவர் அவர் தான், அவர் ஒரு பக்கம் சாட்டையால் அடிச்சுக்கிட்டு அவர் ஒரு பக்கம் அவரோட எதிர்ப்பு அவர் ஒரு பக்கம் காமிச்சிட்டு இருந்தாரு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட பிரச்சனை தொடர்ந்து இப்படி போய்கிட்டே தான் இருக்கு. நிறைய தரப்பினரும் பார்த்தீங்கன்னா இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே தான் இருக்காங்க. என்னதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது, யார் தான் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவல்துறையினரிடமிருந்து என்ன சொன்னாங்கன்னா, சாருன்னு ஒரு கேரக்டரே கிடையாது, அவன் அந்த ஒரு பெண்ணை பயம் கொடுத்துறதுக்காக அப்படி ஒரு கேரக்டர் அவனே உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடு இருந்து சொல்லப்படுது. இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம ஃபுல்லாக சொல்ல தேவையில்ல. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வேணா அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க, மேலே ஐ பட்டனில் அதை கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு குற்றத்துக்கு தீர்வுன்னு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே அந்த வீடியோலையும் பேசியிருப்பேன். என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. அதுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை இருந்தாலும் பரவாயில்ல, அதை அந்த குற்றத்தில் சம்மந்தப்பட்ட கைதிக்கும் சரி, இதுக்கு என்னென்னலாம் நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம போகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது மாதிரி ஒரே ஒரு கேஸ் கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இவங்க பண்ணாங்கன்னா அதுதான் இந்த கேஸுக்கு கிடைச்ச முக்கியமான வெற்றி, அந்த பொண்ணுக்கும் கிடைச்ச நீதி. அதான் பாதிக்கப்பட்டுட்டாங்க அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டுட்டாங்க. அந்த பாதிப்புல இருந்து நம்மளால தடுக்கவும் முடியல. ஆனால் இருந்துமே அந்த பெண்மணி தைரியமா போயிட்டு அந்த விஷயத்த சொன்னதுக்கான ரீசன் என்னன்னா, ஒரு விஷயம் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறம் வேற யாருக்குமே இது மாதிரி நடக்கக்கூடாது. நிறைய பேர் பேசிக்கிட்டு வராங்க, இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, இதுக்கு முன்னே நிறைய நடந்திருக்கு, இதுக்கு முன்னே நடந்துட்டு போட்டோம், இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது, அதுதான் கான்செப்ட். அதை விட்டுட்டு இதுக்கு இதுக்கு முன்னே நிறைய நடந்திருக்கு இப்போ மட்டும் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அதெல்லாம் எதுவுமே பேச தேவையில்ல. இது இப்போ வந்து இவங்க இந்த அளவுக்கு தைரியமாக வந்து சொல்லியிருக்காங்க. இப்போதான் நம்ம காதுக்கு வந்திருக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறம் நடக்காத பார்த்துக்க முடியுமா நம்மளால? அதான் ஒரு கேள்வி. அதுக்காக தான் இவங்க எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க. என்னதான் இது ஒரு அரசியலாக கூட நீங்க பாத்துக்கலாம், உடனே இவங்க அரசியல் இருக்கு, இதை வச்சு அரசியல் ஆக்குறாங்க. இப்போ ஒரு புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், சீமானன் அவரா இருக்கட்டும், அண்ணாமலை அவரா இருக்கட்டும், இல்லை எடப்பாடியா இருக்கட்டும், இவங்க யார் ஒன்னா இருக்கட்டும், இவங்க இதை அரசியல் ஆக்க போறாங்க ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தோணலாம். இன்கேஸ் இவங்க எல்லாருமே ஆளுங்கட்சியா இருந்திருந்தா டிஎம்கேவும் இவங்களை சேர்த்து எதிர் எதிர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சொல்லலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு என்னன்னா இதுக்கப்புறம் இது மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது, அதுக்கான வழியை பார்க்கலாம். அதை விட்டுட்டு அந்த பொண்ணு மேல தப்பு, அந்த பையன் மேல தப்பு, இவங்களை கைது பண்ணிக்கிட்டு போராட்டத்துக்கு வர இவங்களை கைது பண்ணிக்கிட்டு அதெல்லாம் பண்றது எதுவுமே இல்லை. அது தொடர்ந்து அடுத்தடுத்து நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பை தான் அது உருவாக்கும். அடுத்து இது மாதிரி விஷயம் நடக்கக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை இவங்க பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.